இந்திரர் அமிழ்தம் ஈயவதாயினும் தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர். பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரையுங் கொடுப்பர், பழி எனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர். அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதியின் நெறிதனையே இலக்காக கொண்டு இயங்குகின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநாடு. தமிழ்நாட்டில் தன் மனதுக்கு சரி என்று பட்டதை எவரும் துணிச்சலோடு எடுத்து உரைக்கலாம் என்ற நிலை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அறிவு புரட்சியின் மூலம் அதனை தந்தவர் பெரியார். திடுக்கிட வைக்கிறாரே, திகைப்பாக இருக்கிறதே, எரிச்சல் ஊட்டுகிறாரே, ஏதேதோ பேசுகிறாரே என்று கூறியும் இவரை இனியும் விட்டு வைக்கக்கூடாது, தீர்த்து கட்டியாக வேண்டும், நானே ஒழித்து கட்டுகிறேன் பார் என்று பலரும் மிரட்டி பேசியும் எதிர்த்தனர், ஏளனம் செய்தனர், மறுப்பு உரைத்தனர். ஆயினும் எங்காவது ஒரு மூலையில் நின்று கொண்டாகிலும் மறைந்திருந்தாகிலும் அவரது பேச்சை கேட்ட வண்ணமே இருந்தனர். அந்த பேச்சு 50 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்தபடியே இருந்தது. தங்கு தடையின்றி பாய்ந்தோடி வந்தது. மலைகளை துளைத்து கொண்டு, கற்களை உருட்டிக்கொண்டு, காடு கழனிகளை வளப்படுத்திக் கொண்டு, ஓசை நயத்துடன் ஒய்யார நடையுடன் பயணித்துக் கொண்டே இருந்தது. அந்த அறிவு புரட்சி வென்றது. அதனை தந்தவர்தான் பெரியார் என்று பாராட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் 105வது பிறந்தநாள் விழா மாநாடு. 87 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த இடம் ஒரு காலத்தில் விருதுபட்டி என்று அழைக்கப்பட்டதோ அங்கே WPA Soundarapandianar அவர்களுக்கும் தமிழவேள் PT Rajan அவர்களுக்கும் 1926 டிசம்பர் 27 இந்த மண்ணைச் சேர்ந்த பெருமக்கள் நடத்திய விருது வழங்குகிற நிகழ்ச்சியிலே பங்கேற்ற வைக்கத்து வீரர் ஈவேரா என்று அழைக்கப்பட்ட பெரியார், அதற்கு அடுத்த வருடத்தில் 1927 பிப்ரவரி 26 Rao Saheb Senthilkumar Nadar, V V. Shanmuga Nadar, C P. Chidambara Nadar, V V. Ramasamy Nadar பங்கேற்று நடத்திய ஜஸ்டிஸ் தின கொண்டாட்டம். அதிலிருந்து 2 ஆண்டுகள் கழித்துத்தான் 1929 செங்கல்பட்டில் முதலாவது மாகாண சுயமரியாதை மாநாடு, ஈரோட்டில் 1930 சுயமரியாதை இயக்கத்தின் இரண்டாவது மாகாண மாநாடு, அதற்கு அடுத்த வருடம் 1931 ஆகஸ்ட் 8, 9 தேதிகளில் சுயமரியாதை இயக்கத்தின் மூன்றாவது மாகாண மாநாடு. அந்த மாநாட்டில் தந்தை பெரியார், WPA Soundarapandianar, Rao Saheb Senthilkumar Nadar, Anjanenjan Pattukkottai Alagirisamy, Pavendhar Bharathidasan, Moovalur Moothatti Ramamirthathammaiyar, Ponnambalanar, தோழர் ஜீவா, பாவேந்தர் பாரதிதாசன் பங்கேற்ற நிகழ்ச்சி. அதிலிருந்து 4 ஆண்டுகள் கழித்து 1935 ஆகஸ்ட் 13 ஜஸ்டிஸ் கட்சியின் ஊழியர் மாநாடு. அந்த மாநாட்டின் திறப்பாளர் WPA Soundarapandianar.
1938 தாளமுத்து நடராஜனை களபலியாக்கிய போர்க்களம். டிசம்பர் 6 சென்னை பட்டணத்திலே நீதிமன்றம். கூண்டிலே நிற்கின்றார் ஈரோட்டு சிங்கம். நீதிபதியை பார்த்து சொல்லுகிறார், நேரத்தை வீணாக்காதீர்கள், உங்களுக்கு எவ்வளவு அதிகபட்ச தண்டனையை கொடுக்கிற அதிகாரம் இருக்கிறதோ மந்திரிமார்களை திருப்தி செய்வதற்காக அந்த தண்டனையை கொடுத்து சிறைச்சாலையில் எவ்வளவு கீழான வகுப்பு இருக்கிறதோ அதை எனக்கு தாருங்கள் என்று சிறைவாசம் அறிவிக்கப்பட்டவுடன் 3 வருடம் 3 வருடம் என்று சிரித்துக் கொண்டே அந்த மஞ்சள் நிற சால்வையை தோளில் போட்டவாறு சிறைச்சாலை விட்டு வெளியே வந்த டிசம்பர் 6 1938. அதிலிருந்து 12வது நாள் டிசம்பர் 18ஆம் தேதி தமிழ்நாட்டிலேயே இந்த விருதுநகரில் தான் செப்டம்பர் 17 பிறந்த பெரியாருக்கு டிசம்பர் 18 அவர் பெல்லாரி சிறையில் அடைபட்டு கிடக்கின்ற காரணத்தினால் இந்த விருதுநகரினுடைய வீதிகளிலே யானை மீது அம்பாரி வைத்து ஐம்பாரியிலே பெரியார் படத்தை வைத்து முன்னாலே ராவ் சாஹிப் செந்திக்குமார் நாடார் மக்களை திரட்டி செல்ல நிகழ்ச்சியின் முடிவில் புலி வில் கயல் கொடியேற்றி வைத்த அந்த மண்ணில் 39 பிப்ரவரி பெரியாருக்கு உடல் நலமில்லை என்ற செய்தி தமிழர்களை, சுயமரியாதை இயக்கத்தினரை பதற வைத்த வேளையில் இந்த விருதுநகரிலே இருந்து அரசாங்கத்துக்கு அவசர தந்தி, அதில் ஜெயிலிலே இருக்கிற பெரியாருக்கு தேக சுகம் சீர்கெட்டு வருவதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். அவர் உடல் நலனுக்கு ஏதாவது ஆபத்து நேருமானால் தமிழகத்தினுடைய பொது அமைதி, சமூக ஒற்றுமை அடியோடு சீர்குலைந்து போகும் என்று எச்சரிக்கிறோம் என அதே சவுந்தரபாண்டியனார், செந்திக்குமார் நாடார், சண்முக நாடார், வி வி ராமசாமி நாடார் பிப்ரவரி 9 39 தந்தி அனுப்ப மே 22 பெரியார் விடுதலையானவுடன் ஆகஸ்ட் 8ஆம் தேதி விருதுநகருக்கு அழைத்துக் கொண்டு வந்து அவர்கள் வீட்டிலே விருந்து வைத்து விருது வழங்கி பணமுடிப்பை தந்த 39 அதற்கு பிறகுதான் 40இல் அதே அக்டோபர் 13 பேரறிஞர் அண்ணா விருதுநகரில் நாடார் உயர்நிலைப் பள்ளியில் 4 மணிக்கு ஆங்கிலத்தில் உரையாற்றிவிட்டு மாரியம்மன் கோயில் திடலிலே தென்னிந்திய நல உரிமை சங்க விழா பொதுக்கூட்டத்திலே பேசுகிறார். டிசம்பர் வருகிறது 40 18ஆம் தேதி தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற கூட்டம். இங்கு பெரியாரும் அண்ணாவும் முதல் முதலாக அதே மாரியம்மன் கோயில் திடலிலே 40ஆம் ஆண்டிலே பேசுகிறார். இதற்கு இடைப்பட்ட ஒரு காலத்தில் 1935 ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்று இதே விருதுநகரில் ஜஸ்டிஸ் கட்சியினுடைய ஊழியர் மாநாடு நடத்தப்பட்டு சவுந்தரபாண்டியனார் அந்த மாநாட்டை திறந்து வைக்க, 1943 ஆகஸ்ட் திங்கள் 8ஆம் நாள் இந்த விருதுநகரில் இருந்து ஒரு இளைஞன் திராவிட நாட்டுக்கு அறிக்கை எழுதி அனுப்புகிறார். ஜஸ்டிஸ் கட்சிக்கு ஒரு புதிய அமைப்பு தேவை. அந்த வாலிபர் தான் 1944 ஜூன் 11ஆம் தேதி விருதுநகரிலே நடைபெற்ற ராமநாதபுரம் மாவட்ட திராவிட மாணவர் மாநாட்டினுடைய வரவேற்பு குழு தலைவராகிறார். அவர்தான் ஏவிபி ஆசை தம்பி. ஜூன் 11 1944 ராமநாதபுரம் மாவட்ட திராவிட மாணவர் மாநாட்டில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், பட்டுக்கோட்டை அழகிரிசாமி இவர்களெல்லாம் கலந்து கொண்டு அந்த மாநாட்டில் மதியழகன் கொடியேற்றி வைக்கிறார். 44 ஆகஸ்ட் 27, 28 சேலத்தில் திராவிடர் கழகம் உதயமாகிவிட்டது. 44 ஆகஸ்டில் திராவிடர் கழகம் புதியதோர் அமைப்பு தேவை என்று கூறிய ஆசை தம்பி அறிக்கை தருகிறார். விருதை வாசிகளே, இந்த விருதுநகர் மண்ணிலே உலவுகிற மக்களே, விருதை வாசிகளே, விழிமின் செயலாற்ற எழுமின் என்று செப்டம்பர் 29ஆம் தேதி அறிக்கை தருகிறார். இந்த திராவிட இயக்கத்தினுடைய விருட்சத்தினுடைய விதை ஆழமாக வேர் விட்டிருக்கக்கூடிய இடத்தில் தான் மாநாடு நடைபெறுகிறது. அண்ணாவின் பிறந்த நாள் விழா மாநாடு. எந்த திடலிலே தான் பேசியதாக சொன்னாரோ அந்த அண்ணா வீரர் வழிவந்தோரே, வெற்றி முரசு கொட்டியோரே, தரணி புகழ பரணி பாடிய பரம்பரையினரே, கடலிலே களம் செலுத்தி கரிப்படை கொண்டு கற்கோட்டைகளை தகர்த்து வேற்படை கொண்டு வேற்றாரை விரட்டி வாகை சூடிய வெற்றி வீரர் வழிவந்தவர்களே, அது அந்த நாள் என்று நீங்கள் மானமிழந்து மதியிழந்து உணர்ச்சி இழந்து நடை பிணங்களாகிவிட்டீர்கள். நானோ மரணம் என்கின்ற நெருப்பை தழுவ போகிறேன். இப்படி அறிவித்துவிட்டு காங்கிரஸ் தியாகி சங்கரலிங்கம் என்பார், அவர் உண்ணா விரதம் இருக்கிறார் தம்பி. அன்றும் இது போல ஒரு நடுநிசி நேரம், நானும் மதுரை முத்துவும் நடராஜனும் அந்த வீதிகள் வழியாக செல்லுகிற பொழுது மாரியம்மன் கோயில் திடல், பலமுறை நான் அங்கே பேசியிருக்கிறேன். அங்கே ஒரு குடில், அதிலே காங்கிரஸ் கொடி பறந்து கொண்டிருந்தது. துக்கம் நெஞ்சை கவ்வியது. அமைதி குடிகொண்டிருந்த இடம். சத்தம் ஏதும் ஏற்பட்டுவிடக் கூடாது, அவருக்கு சங்கடம் நேரும் என்று எங்களை அழைத்துச் சென்ற நண்பரிடம் ஜாடை காட்டி சொன்னோம். அதற்குள் தியாகத் திருவை அவர் தொட்டு எழுப்பினார். கண்களை விழித்தார். தூக்கமல்ல, நலிவுற்றதனாலே ஏற்பட்ட சோர்வு. ஐயா அண்ணாதுரை என்றார் அந்த நண்பர். அவர் என் கரங்களை பற்றி கொண்டார். முகத்தருகே கொண்டு போனார். என் கண்களிலே கண்ணீர் திட்டு திட்டாக படிந்தது. தலைமாட்டில் நான் உட்காருவதற்கு இடம் கொடுத்து சற்றே நகர்ந்தார். நான் அமர்ந்து கொண்டேன். போர்வை சற்று கலைந்தது. எலும்பு கூடாக உடல் தெரிந்தது. பேர குழந்தைகளை கொஞ்சிக் கொண்டு மகிழ்ச்சியாக காலம் கழிக்க வேண்டிய இந்த வயதில் நாட்டுக்காக, இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக இப்படி மரணத்தை வரவழைத்துக் கொண்டு போராடுகிறாரே என்று நினைத்தேன். 70 நாட்களுக்கு மேலாக மூர்ச்சையுற்ற நிலையிலே மதுரை மருத்துவமனைக்கு கொண்டு போய் அங்கே உயிர் நீத்தார் தம்பி. அந்த உத்தமரையனுடைய எண்ணத்தை நாம் செயல்படுத்துவதற்கு முனைந்து நிற்க வேண்டாமா? அறம் நிச்சயமாக வெல்லும். ஆனால் அது கடுமையான காணிக்கைகளை கேட்கும். மிக கடுமையான காணிக்கை தரப்பட்டாகிவிட்டது.
அவருடைய எண்ணத்தை செயல்படுத்த உறுதியெடுப்போம் என்று 1956 அக்டோபர் 21ஆம் தேதி திராவிட நாடு இதழிலே எழுதினாரே. அவர் எண்ணத்தை முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு செயல்படுத்தி காட்டி இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினாரே. அந்த வீர தியாகியின் பெயராலே பந்தல் சங்கரலிங்கனார் பந்தல், அண்ணாவினுடைய பிறந்த நாள் விழா மாநாட்டு பந்தல், எவ்வளவு பொருத்தம் பாருங்கள். திராவிட இயக்கத்தினுடைய கருத்து களஞ்சியம், இன எதிரிகளை சம்மட்டி கொண்டு தாக்கக்கூடிய கொள்கை மாவீரன் ஈரோட்டு பெரியாரா, பாபா சாஹேப் அம்பேத்கரா, இவர்தான் அதற்கு அத்தாரிட்டி. நடமாடுகிற என்சைக்ளோபீடியா என்ற பாராட்டுக்குரியவர். தேம்ஸ் நதிக்கரையில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலே PhD பட்டம் பெற்று கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திலும் பச்சையப்பன் கல்லூரியிலும் பேராசிரியராக பணியாற்றி கரூர் மாநாட்டில், நெல்லை மாநாட்டில் ரோம் நாட்டின் சிசரோவை போல வீர உரை நிகழ்த்தி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலே 3 தமிழர்களின் உயிரை காக்க போராடுகிறான், இந்த இனத்தின் உரிமைக்காக போராடுகிறான். நான் அவனை பொதுச் செயலாளராக கொண்டிருக்கிற இயக்கத்திலே இணைகிறேன் என்று வந்தாரே, அந்த திராவிட இயக்க கருத்து களஞ்சியம் மரணப்படுக்கையில் கிடக்கிறார் என்று துடித்து போய் ஆகஸ்ட் 16ஆம் தேதி குளோபல் மருத்துவமனைக்கு சென்றேன். கிழித்து போட்ட நார் போல படுக்கையில் கிடந்தார். எழுந்து உட்கார்ந்தார், பேசத் தொடங்கினார். அவரது மனைவியும் பிள்ளைகள் இருவரும் சொன்னார்கள், 3 நாட்களாக பேசவில்லை, இப்பொழுது பேச ஆரம்பித்து விட்டார் என்றார். பேசினார், பேசினார், பேசிக்கொண்டே இருந்தார் 3 மணி நேரம். என் பக்கத்திலே மல்லை சத்யா, அப்பொழுது கூட நகைச்சுவை, இந்த மரணவாசலில் இருக்கிற பொழுது கூட அவரோடு உடன் பிறந்த சிந்திக்க வைக்கின்ற கூர்மை படைத்த கருத்துக்களை விதைக்கின்ற பொழுதே விழாநோக்க சிரிக்க வைக்கக்கூடிய அந்த நகைச்சுவை அவரை விட்டு போகவில்லை. என்ன சத்யா, என் கையை மடக்கி பாருங்க பார்ப்போம், உங்க வெயிட் என்ன? 80 கிலோ என்றார் இவர். 80 கிலோ. இந்த கையில் இப்போ 100 கிலோவை தேக்கி வச்சிருக்கேன், மடக்கி பாருங்க பார்ப்போம். முடியாது. இது ஜப்பானிலே ஜூடோவும் கராத்தேயும் திராவிடர் கழகத்தில் எதிரிகள் தாக்குதலில் தற்காத்துக் கொள்வதற்காக நான் பெற்ற பயிற்சி.
அடுத்து சொல்லுகிறார், ஒன்றும் கவலைப்படாதீங்க Vaiko, ஈழத்தை பற்றி கவலைப்படாதீங்க, புலிகள் மீண்டெழுவார்கள், ஈழத்து தமிழர்கள் சுதந்திர ஈழத்தை அமைப்பார்கள், அதை யாரும் தடுக்க, அதை பற்றி நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது நடக்கும் ஒரு நாள். ஆனால் தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படுங்கள். 70 ஆண்டுகளுக்கு பின்னால், 100 ஆண்டுகளுக்கு பின்னாலே அண்ணாவும் பெரியாரும் வார்ப்பித்த தமிழகத்தை பாழ்படுத்தி விட்டார் கலைஞர். துணிந்து முடிவெடுங்கள். பேசிக்கொண்டே இருக்கிறார், மூச்சு வாங்குகிறது. படுக்கையை விட்டு கீழே இறங்குகிறார். நான் கைத்தாங்கலாக அவரை பிடிக்கிறேன். நாற்காலியில் உட்காருகிறார். அவருடைய மூத்திர குழாயோடு செருகப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழாயிலிருந்து ரத்தம் வடிகிறது. என் இருதயத்துக்குள்ளே ஊசியை கொண்டு தைத்ததைப் போல் என் மனம் வேதனையால் தவிக்கிறது. அடுத்து உற்று பார்க்கிறேன். அவருக்கு திரவ உணவு செலுத்துவதற்காக மூக்கு துவாரத்துக்குள்ளே பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த குழாயிலிருந்தும் ரத்தம் வருகிறது. அது கண்ணாடி குழுவைக்குள்ளே இரத்த துளிகள் கொட்டிக்கொண்டே இருக்கின்றன. அவர் என் கைகளை பற்றி கொண்டார். துணிந்து முடிவெடுங்க Vaiko, நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு, துணிச்சலா முடிவெடுங்க. அவர் சொல்லுகிறார். அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். என்ன அப்படி பார்க்கிறீர்கள்? பேசுகிறது பெரியார்தாசன் என்றா? நான் தான் பேசுகிறேன், பெரியார்தாசன் தான் பேசுகிறேன். பகுத்தறிவு கொள்கைக்காகவே வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த பெரியார்தாசன் தான் சொல்லுகிறார், துணிச்சலாக முடிவெடுங்கள். நான் விடைபெற எழுந்தேன். அண்ணே, விருதுநகரில் மாநாடு சிறப்பான ஏற்பாடு. திராவிட இயக்கத்தின் மூதாதை தலைவர்களை திருவுருவப்படத்தை நீங்கள் தான் திறந்து வைக்கிறீர்கள் என்றேன். உடனே ஒரு புன்சிரிப்பை தவள விட்டு, கண்டிப்பாக வந்துடுறேன், உறுதியாக வந்துடுறேன், காரை பிடிச்சு வந்துடுவேன், இல்லைன்னா ஃப்ளைட்டை பிடிச்சாவது வந்துடுவேன், விமானத்தில் பறந்தாவது வருகிறேன் விருதுநகருக்கு என்றார். பறந்தே போய்விட்டார். மரண வானத்துக்குள்ளே பறந்தே போய்விட்டார்.
ஆனால் அவருடைய சொல்லிய வார்த்தைகளை நினைவிலே தாங்கியவாறு என் தோழர்களே உழைகிற போதே அந்த பேராசிரியர் அப்துல்லா டாக்டர் பெரியார்தாசன் அவர்கள் பெயரால் அமைந்திருக்கின்ற நுழைவாயில் கொடை கொடுக்கும் உள்ளத்தோடு நமக்கு தோள் கொடுத்த இன்ஜினியர் ஷேக் முகமது பெயரால் நுழைவாயில், கொள்கை வீரனாகவே லட்சியவாதியாகவே இந்த இயக்கத்துக்காக போராடினானே என் ஆர் உயிர் தம்பி வழக்கறிஞர் சுப்புரத்தினம் பெயரால் நுழைவாயில், இறுதி மூச்சு அடங்குகின்ற வரையிலும் இயக்கத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட டாக்டர் அசன் இப்ராஹிம் பெயரால் நுழைவாயில். காணக்கண் கோடி வேண்டுமடா இந்த கலைகளின் கோலாகலமான இந்த அரங்கத்தை பார்ப்பதற்கு யாரால் முடியும்? எங்கள் சிவாவுக்கு நிகராகவா இந்தியாவிலே இன்னொருவன் இருக்கிறான்? பந்தல் கலை திலகம் உபகண்டத்திலேயே அவருக்கு நிகரான அர்ப்பணிப்போடு ஒவ்வொன்றும் துளி துளியாக திட்டமிட்டு தயாரித்து கொடுத்த, இனி எத்தனை ஆண்டுகளானாலும் மறக்க முடியாத எங்கள் தஞ்சை பந்தல் சிவா அமைத்திருக்கின்ற எழிலார்ந்த பந்தல் ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேலாக 34 ஆண்டுகளாக எனக்கு உதவியாகவே இருக்கிறாரே. உடல்நல குறைவினால் இங்கே வர முடியாவிட்டாலும் அவர் எண்ணமெல்லாம் இந்த மாநாட்டை சுற்றி சுழன்று கொண்டே இருக்குமே. செல்வன் ஒலிபெருக்கி நிறுவனத்தினுடைய நிறுவனர் ஆர் உயிர் சகோதரர் தர்மர் அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய ஒலியின் நாதம் உங்கள் செவிகளிலே, ஒளியின் பிரகாச பெருவெள்ளம் உங்கள் விழிகளிலே. ஒரு பாலகனாக பிறந்ததைத் தவிர அவன் எந்த பாவத்தையும் செய்யவில்லை. இனி அந்த பாலகனின் கண்களை நாங்கள் எங்கே பார்க்க போகிறோம்? இந்த மண்ணில் இவர்கள் பாலகர்களாக பிறந்ததை தவிர வேறு எந்த குற்றமும் செய்யவில்லை. பதுங்கு குழியிலேயே பிறந்து பதுங்கு குழியிலேயே கொல்லப்படுகையில் எஞ்சியது எதுவுமே இல்லை. குற்றங்கள் நிறைந்த வானத்தில் எந்த பறவையும் இல்லை. இயந்திர துப்பாக்கிகள் நெஞ்சை அழுத்திய போது அந்த பாலகன் இறுதி குரல் எடுக்கையில் உடைந்த நிலாவை தவிர எந்த சாட்சியமும் இல்லை. கோடிக்கணக்கான தமிழர்கள் இதயத்தில் துன்ப தணலை எடுத்து போட்ட அந்த விழிகள். உலக வரலாற்றில் எத்தனையோ ஆயுத புரட்சிகள் நடந்ததுண்டு. ஆனால் நான் நெஞ்சால் பூஜிக்கின்ற பிரபாகரனுக்கு நிகராக ஆயுத புரட்சியை அகிலத்தில் எவரும் நடத்தியதில்லை. 1000 களங்களில் புலிகள் சாதித்ததை இந்த பாலகனின் 2 கண்கள் கோடிக்கணக்கான மக்களை உலுக்கியதே அந்த மாவீரமகன் பாலச்சந்திரன் பெயராலே அரங்கம். பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலினும் பெரிது என்றார் வள்ளுவ பெருந்தகை. பிரதிபலனை எதிர்பாராது.